திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். பரமாமதித்தமே பற்றற பற்ற பரமாமதித்தம் பயில பயில பரமாமதிதம் பயிலா தபோதன பரமாகார் பாசமும் பற்றன்றராதே.
திருச்சிற்றம்பலம். பரமாம் அதீதமே பற்றறப்பற்ற என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். இந்த பாடல் யோக சாதனைகள் மூலம் அடைப்படும் முக்தி நிலையை வலியுறுத்துகிறது. பரமாம் அதீதமே பற்றறப்பற்ற என்று கூறுகிறாரே, பரமாம் அதீதம் என்றால் பரம்பொருளுக்கு அப்பாற்பட்ட நிலையை குறிக்கிறது. அதாவது துரியாதீதம் அல்லது அதற்கு மேலான அமைதி நிலை, இதுவே இலக்கு. பற்றறப்பற்ற என்றால் என்ன? எல்லா உலக பற்றுக்களையும் முற்றிலுமாக அறுத்துவிட்டு, அதாவது அதை தவிர்த்துவிட்டு இந்த உயர்ந்த நிலையை பற்றி பிடிக்க வேண்டும். உலகப்பற்று நீங்கினால்தான் பேரானந்த நிலை நிலைக்கும். பரமாம் நீத்தம் பயில பயில என்று கூறுகிறார். பரமாம் நீத்தம் என்றால் பரமாகிய ஒழுக்கம் அல்லது தர்மம். இது இறைவனை நோக்கிய ஒழுக்கம். யோகம், தியானம் போன்ற சாதனைகளை குறிக்கலாம். பயில பயில என்றால் தொடர்ந்து விடாமுயற்சியுடன் அந்த சாதனைகளை பழக வேண்டும். ஜீவன் முக்தி அப்பொழுதுதான் நிலைக்கு உயரும். பரமாம் தீத்தம் பயிலா தபோதனர். பரமாம் தீத்தன் பரமான அறிவை பெறாத தீய தீதத்தை, அதாவது அறியாமே அல்லது குறைபாட்டை உடைய நிலை. பயிலா தபோதனர், அந்த பரமான அறிவை பயிலாத அல்லது அடைய முயற்சி செய்யாத தவம் செய்யும் முனிவர்கள் யார்? அவர்கள் தபோதனர். அவர்கள் கூட பரமாகார். அவர்கள் உண்மையான பரமாக பரம்பொருளாக ஆக மாட்டார்கள். வெறும் உடல் தவமும் சடங்குகளும் மட்டும் போதாது, உண்மையான அறிவு தேடலும் பற்றின்மையும் வேண்டும் என்பதை இது வலியுறுத்துகிறது. பாசமும் பற்றற ஆன்றாட் தொடாத, பாசமும் பற்ற பற்றறான்றாட் தொடாத. பாசம் என்பது என்ன? ஆணவம், கன்மம், மாயை என்று இருக்கிறதே, அவைகளெல்லாம் நீங்கி பற்றுகளெல்லாம் அற்று அந்த பரம்பொருளின் திருவடிகளை தொடாதவர், அடையாதவர்கள் என்று நாம் குறித்து கொள்ளலாம். யார் பாசத்தை அறவே நீக்கவில்லையோ, யார் உண்மையான பரம்பொருளை நாடவில்லையோ அவர்கள் முக்தி அடையவே மாட்டார்கள். இதன் சாரம் என்ன? உலகப்பற்றை முற்றிலும் நீக்க வேண்டும். இறைவனை நோக்கிய உயர்ந்த ஒழுக்கத்தை பயிலாத தவ முனிவர்கள் கூட பரமாகிய பேர் அறிவை அடைய மாட்டார்கள். முக்திக்கு அடிப்படை என்ன? பற்றற பற்றுதல் ஆகும்.
இதற்கு ஒரு தகுந்த கதையை நாம் பார்க்கலாம். ஒரு அடர்ந்த காட்டில் சக்தி முனி என்ற ஒரு தப்போதனர், அதாவது முனிவர் இருந்தார். அவர் கடுமையான தவங்கள் செய்வதில் வல்லவராக திகழ்ந்தார். மலை சிகரங்களில் கடும் வெயிலிலும் உறைபனி காலத்திலும் ஒரே காலில் நின்று தவம் செய்வார். மக்கள் அவரை ஒரு நடமாடும் தெய்வம் என்றே வணங்கினர். சக்தி முனி தான் செய்யும் தவம் மூலம் முக்தி அடைவதாக உறுதியாக நம்பினார். அடைவு அடைவேன் என்று அவர் உறுதியாக நம்பினார். ஆனால் அவருக்கு ஒரு சிறு பற்று இருந்தது. அவர் தவத்திற்காக அமரும் இடத்தை ஒரு சில அடர் தர்பை புற்கள் சூழ்ந்திருக்கும். அந்த தர்பை புற்களை அவர் புனிதமாக கருதினார். அவற்றை கவனமாக சீர்படுத்தி அவற்றில் ஒரு சிறு புல் கூட சேதமடையாமல் பார்த்து கொண்டார். அதிக கவனம் செலுத்தினார் என்று கூட சொல்லலாம். ஒரு நாள் ஞானத்தின் சிகரமான ஞானானந்தர் என்ற மூத்த முனிவர் சக்தி முனியை சந்திக்க வந்தார். சக்தி முனி என்ன செய்தார்? பெருமையுடன் தன் தவத்தின் மகிமையை பற்றி கூறிக்கொண்டே வந்தார். ஞானானந்தர் சிரித்துவிட்டு சொன்னார், முனிவரே, நீங்கள் பரமாய் நீதம் பயில பயில கடுமையான தவத்தை செய்கிறீர்கள். ஆனால் உங்கள் தவம் பரமாம் அதீதமே பற்றற பற்ற என்ற உண்மையை இன்னும் உணரவில்லையே என்று கூறினார். சக்தி முனி புரியாமல் பார்த்தார். ஞானானந்தர் தொடர்ந்தார், நீங்கள் இந்த உடலின் துன்பங்களை தாங்கினீர்கள். ஆனால் இந்த சிறிய தர்பை புற்கள் மீது உங்களுக்கு இருக்கும் பற்று அதுவே உங்கள் இறுதி விடுதலைக்கு தடையாக இருக்கிறதே. ஒரு சிறிய புல் சேதமடைந்தாலும் மனம் கலங்குகிறீர்களே. உங்கள் கவனம் இன்னும் மாயையின், அதாவது உலக பாசத்தின் எல்லைக்குள்ளேயே இருக்கிறது என்று கூறினார். உண்மை பரமாம் தீர்த்தம் பயிலாத தப்போதனர் ஆத்மாவின் விடுதலைக்கு தடையாக இருக்கும் பாசத்தை நீக்காதவரை அவர்கள் செய்யும் தவம் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் அவர்கள் பரம் ஆகார், முக்தியை அடைய மாட்டார்கள். நீங்கள் தர்பை புற்களின் மீதுள்ள பற்றை நீக்காதவரை பாசமும் பற்றறான்றா தொடாதவரே ஆவீர்கள். உங்களுக்கு கட்டியிருக்கும் கயிறு தங்கம் என்றாலும் அது கயிறு தானே. சக்தி முனி தன் தவத்தை விட அந்த தர்பை புற்களின் மீது தனக்கிருந்த நுட்பமான பற்றுதான் மிகப்பெரிய பாசம் என்பதை உணர்ந்து நடுங்கினார். உடனடியாக அந்த பற்றை துறந்து தன் கவனத்தை உலகப் பொருட்களின் மீது அல்லாமல் பற்றற்ற அந்த அதீத பரம்பொருளின் மீதே செலுத்தத் தொடங்கினார். இந்த கதையின் கருத்து என்ன? உடல் உழைப்புடன் கூடிய கடுமையான தவம் செய்தால் கூட மனதில் உள்ள சிறிய பற்று கூட முக்திக்கு தடையாக இருக்கும் என்பதை விளக்குகிறது. பற்றின்மையே திருமூலர் காட்டும் இறுதி இலக்காகும். பரமாம் அதீதமே பற்றற பற்ற பரமாம் அதீதம் பயில பயில பரமாம் அதீதம் பயிலா தபோதனர் பரமாகார் பாசமும் பற்றொன்றராதே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.